அவர்களோடு செய்யப்பட்ட விவாதத்தினுடைய முக்கியமான தலைப்பு என்ன தெரியுமா? கடவுள் இருக்கிறானா இல்லையா விவாதம். உட்கார்ந்தாங்க. அவங்க தொடக்க ஸ்லோகம் என்ன? கடவுள் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. இதான் வாதம். இருக்குங்கிற நம்ம ஆதாரத்தை சொல்லணும்ல. இப்ப நாங்க ஒரு ஒரு ஆதாரமா சொல்றோம்னு சொல்லி முதல் ஆதாரம், இந்த உலகம் அண்ட சராசரங்கள் செதறி போய் வெடித்து போய்தான் வானம், பூமி, சூரியன், சந்திரன்களாக பிரிந்தது. இது புவி வெடிப்பு கொள்கை என்று விஞ்ஞானம் சொல்கிறது. அதை ஏற்கிறீர்களா இல்லையா? ஏத்துக்கிறோம். சரி, இதைத்தான் திருக்குரானும் சொல்லி இருக்கிறது. இந்த புகை மண்டலமாகத்தான் உலகம் இருந்து சுக்குநூறாக ஆக்கப்பட்டு வானம், பூமி, சூரியன், சந்திரனாக பல கோள்களாக வந்தது என்று திருக்குரானும் சொல்கிறது. சரியா? இப்ப கேள்வி என்னன்னா, ஒரு சிலிண்டர் பத்த வச்சா வெடிச்சிரும், தீப்பட்டா வெடிச்சிரும், சுண்டி விட்டா வெடிச்சிரும், அந்த நெருப்பு ஜுவாலைப்பட்டா வெடிச்சிரும். அப்படி ஜுவாலையை கிளப்பி விடுகிற ஒருத்தன் வேண்டும். இப்ப உங்கள்கிட்ட கேள்வி என்னன்னா, இந்த பூமி பட்டார்னு அடிச்சு வெடிச்ச உடனே உலகம் பிரபஞ்சம் வெடிச்சு செதறின உடனே வானம், பூமி, சூரியன், சந்திரன் பல கோள்லாம் வந்துச்சுன்னு சொல்றமே, இந்த விஞ்ஞானத்தின் அடிப்படையில அந்த வெடிக்க வச்ச நபர் யார்? நீ பதில் சொல்லு. அவங்களுக்கு என்ன பதில் தெரியுமா? அது ஒரு சக்தி இருக்கு, யாரோ ஒருத்தர் வெடி வச்சதுனாலதான் அது வெடிச்சு பிரபஞ்சம் ஆச்சுன்னு நாங்க நம்புறோம். ஆனா அதுக்கு அல்லாண்டு நாங்க பேர் சொல்ல மாட்டோம். எப்படி? அதை எக்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிருங்க. ஒண்ணு இருக்குது. இல்ல இல்லன்னு சொல்ல வந்தவர்கள், சொல்லிட்டு வந்தவர்கள் சபையில உட்கார்ந்து ஒண்ணு இருக்குது, அந்த ஒரு சக்தி இருந்து ஒரு ஆற்றல் இருந்துதான் வெடித்தது, அந்த ஆற்றலுக்கு பேரு எக்ஸ் அப்படின்னாங்க. அடே, நீங்க அந்த ஆற்றலுக்கு பேரு எக்ஸ்ங்கிறீங்க, அந்த ஆற்றலுக்கு பேரு நாங்க அல்லாங்கிறோம். அரபுல அல்லாங்கிறோம், தமிழ்ல கடவுளுங்கிறோம், இங்கிலீஷ்ல காட், அவ்வளவுதான். அந்த சக்தி அது வெடிக்க செய்துதான் வெடித்தது. நீ கடவுள் இல்லைங்கிற கொள்கையும் வெடித்து போனது, கடவுள் இருக்கின்றான் என்கின்ற கொள்கையும் வேறொன்றி விட்டது. அங்கே அங்க நாத்திகர்களோடு நடந்த விவாதம். அடுத்து என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க கருத்து, கடவுளால் மனிதன் படைக்கப்படல, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான்டாங்க. என்னங்க ஆதாரம்? குரங்கனுடைய மண்டையோட்டை வைத்து விட்டு இது ஒரு மனிதனுடைய மண்டையோடு, பாருங்க, இந்த மண்டையோடும் இந்த குரங்கு மண்டையோடு ஒன்னா இருக்குது, எனவே மனிதன் குரங்கிலிருந்து தான் வந்தான் என்று காட்டினார்கள். இந்த வாதத்தை அப்படி ஸ்லைட்ல போட்ட உடனேயே அதை ஆய்வு செஞ்சு எடுத்து சொல்றாங்க சபையில, நீங்க இப்படி சொல்றீங்களே, விவாதம் என்று வந்தால் பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அது சபையில் அப்படியே சந்தி சிரித்து விடும். நீங்கள் ஏமாற்றிருக்கிறீர்கள். ஒரு விஞ்ஞானி இந்த படத்தை அம்பலப்படுத்தி விட்டார். என்ன தெரியுமா? இதுவும் ஒரு குரங்கனுடைய மண்டையோடு.
நீ ஒன்னு மனிதனுடைய மண்டையோடு குரங்கனுடைய மண்டையோடு வச்சு அது பொய், ரெண்டுமே குரங்கனுடைய மண்டையோடு, மனித மண்டையோட்டையும் குரங்கு மண்டையோட்டையும் நான் காட்டவா என்று அதையும் காட்டி இதற்கும் அதற்கும் உள்ள வித்தியாசத்தை பார் என்று அங்கே நிரூபித்து அவர்களால் பதில் சொல்ல முடியாத நிலை அங்கே ஏற்பட்டது. இதை பார்க்கின்ற மக்கள், கடவுளே இல்லைன்னு சொல்ற மக்கள், சரிதான், வணக்கத்திற்கு தகுதியாக ஒருவர் இருக்கிறார், ஒரு ஆற்றல் மூலமாகத்தான் இந்த அண்ட சராசரங்கள் உருவானது என்ற விஷயத்தை அந்த சபையிலே ஏற்றுக்கொள்கிற அளவிற்கு இந்த மாற்றம் வந்தது. அதே மாதிரி இந்த விவாதத்தினுடைய வரிசையில அரசியல் ரீதியாக, நாட்டு நடப்புகள் ரீதியாக, வரலாறுகள் ரீதியாக சில விவாதங்கள். பொது சிவில் சட்டம் கூடாது என்று பாஜக தரப்பிலே சொல்வார்கள். அது கூடுமா கூடாதா என்கின்ற பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது கூடாது, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு என்று இருக்கக்கூடிய அந்த சிவில் சட்டங்கள் எல்லாம் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கோ விடுதலைக்கோ வாழ்விற்கோ எந்த பாதிப்பும் ஏற்படுத்தல என்று ஆக்கப்பூர்வமான விவாதங்களை நாம் கலந்துரையாடலாக நடத்தியிருக்கின்றோம். நம் ஜமாத் சார்பாக நடத்தப்பட்டிருக்கின்றது. பாபர் மசூதிக்கு சொந்தக்காரர் யார்? பாபர் ஏமாற்றி விட்டாரா? ராமருடைய கோயிலைத்தான் எடுத்து கட்டினாரா? அல்லது மக்களுடைய, இந்து மக்களுடைய அனுமதி பெற்று அவருடைய அங்கீகாரத்தோடு அமைதியான ஒரு இடத்துல, பொதுவான இடத்திலே பள்ளிவாசல் கட்டினாரா? அந்த இடத்திற்கும் ராமருக்கும் சம்பந்தம் உண்டா என்பதை வரலாறு ரீதியாகவும் இதிகாசங்கள் ரீதியாகவும் விவாத களத்தை சந்திப்பதற்கு தயார் என்று விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவர்களோடு நேருக்கு நேர் விவாதம் செய்தார்கள். PJ அவர்கள் விவாதம் செய்துவிட்டு சில வாதங்களை எடுத்து வைத்துவிட்டு உங்களோடு ஒரு நாள் விவாதத்துக்கு தயார் என்று கௌதமன் சொன்னார். விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவர் சொன்னார். அப்படி சொல்லிட்டு போனவர் தான் இன்றைக்கு வரைக்கும் வாங்குங்க விவாதம் பண்ணுவோம். பாபர் பள்ளிவாசலை இந்த பாபர் வந்து அத்துமீறி கட்டினாரா, அதற்கு ராமருக்கு சம்மதம் இருக்குதா, அது ராமஜென்ம பகுதின்னு சொல்ல முடியுமா என்பதை விவாதம் செய்வோம்னு கூப்பிட்டதற்கு அன்று முதல் இன்று வரை, அது 2 வருஷத்துக்கு மேலாயிருச்சு, இன்று வரைக்கும் அவர்களால் பதில் சொல்ல முடியாத அளவிற்கு இந்த அழைப்பு பணிகள் விவாத களங்களாக மக்களிடத்திலே மிக விந்தையான ஒரு புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில நம்ம ஜமாத் எல்லா தரப்படியும் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்து சகோதரர்களா இருந்தாலும் சரி வந்தா விவாதம் பண்ணுவோம், கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, நாத்திகர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, முஸ்லீம்களிலேயே வழிகேடர்களா இருந்தாலும் சரி, பலர்கிட்டையும் விவாதம் செய்திருக்கின்றது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட விவாதங்கள் 1980களிலும் செய்து வருகிறோம். அந்த விவாத களங்களை எல்லாம் நம்ம சந்தித்திருந்தாலும், அதுல PJ அவர்கள் அதிகமான பங்களிப்பை செய்திருந்தாலும், சில பேர்ட்ட நாங்க விவாதம் செய்யாம இருக்கிறோம். ஏன் செய்யலன்னா, விவாதத்துக்கு முன்னாடியே சில தகவல்களை PJ அவர்கள் பதிலா சொல்லிடுவாங்க. அந்த பதிலே அதுக்கு போதுமானதா இருக்கும். யாருன்னு கேட்டா 6 அறிவை தாண்டி கொஞ்சம் 7ஆம் அறிவா இருப்பாங்களோ அவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்க இயற்கையாவே அவங்களுக்கு மைண்ட் என்னன்னா, உலகத்திலே நான் தான் புத்திசாலி, எல்லாம் முட்டா பையன் என்று சொல்லிட்டு PJ மட்டும் தான் விவாதம் பண்ணுவேன். அப்ப PJ மட்டும் தான் அறிவாளி, அவர் பார்வையில மத்தவங்க முட்டா பையன். இந்த மாதிரி இருக்க ஒரு ஏழாம் அறிவு, சரிங்களா? அந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. எந்த ஆச்சரியமா இருக்குங்க, தலைமைக்கு ஒரு கடிதம் சும்மா இல்ல, கடுமையா இருக்கும். ஒரு கடிதம் வருது தலைமைக்கு, நான் ஒரு விவாதத்திற்கு தயார், பிஜேயோடு தான் விவாதம் செய்வேன், வேற யாரும் இதற்கு வரக்கூடாது. அவருக்கு புரியும், வேற யாருக்கும் புரியாது. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் சுனாமி எதனால் ஏற்பட்டது என்பதை 7 வருடங்கள் ஆய்வு செய்திருக்கிறேன். அந்த ஆய்வை PJ முன்னிலையில் தான் நான் சொல்ல வேண்டும். சரி, பப்ளிசிட்டி சரி இருக்கட்டும், அவர் சொல்றார், PJ முன்னாடி தான் சொல்லி ஆக வேண்டும், ஏற்பாடு பண்ணுங்க. சரி, அது இருக்கட்டும். அந்த சுனாமிக்கெல்லாம் என்ன காரணம் நீங்க சொல்றீங்க, உனக்கு தான் புரியாதுல்ல. PJ உட்கார வைங்க, அவருக்கு நேருக்கு நேர் பேசி ஆகணும். நான் இல்லைங்க, அவரும் கேட்டுட்டாரு, அது என்ன காரணம் நீங்க சொல்றீங்க? நான் 7 வருடம் ஆய்வு செய்த வகையில உலகத்தில் எங்கெல்லாம் சுனாமி ஏற்பட்டதோ அதெல்லாம் அமெரிக்காவுடைய சதி. குண்டு போட்டாங்களோ கடல்ல, நீங்க என்ன புதுசா சொல்றீங்க? 7 வருஷம் அதான் சொன்னல, உனக்கு புரியாது சொன்னல, அதான் PJ வர சொல்லு இப்படின்ட்டாங்க. உடனே PJ அவர்கள் சரி அவருக்கு ஒரு பதில் போட்டுருங்க, நீங்க 7 வருஷம் ஆய்வு செஞ்சு அது ஒரு சதிங்கிறது வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க, நாங்க இனி ஒரு 7 வருஷம் ஆய்வு செஞ்சு அது சதி இல்ல இயற்கைங்கிறதா என்னங்கிறத பதில் சொல்லி சொல்றோம், 7 வருஷம் கழிச்சு கடிதம் போடுங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சு. அது ஒரு சமாதானப்படுத்தி வச்சிருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரே கடிதம் அனுப்புறாரு, ஒரு முக்கியமான தகவல், அவசரமா PJ பேசணும், விவாதம் வேணாம், பேசணுங்க. செய்து என்னங்க பேசணும் சொல்லுங்க, ஒரு நாட்டுக்கே பெரிய ஆபத்துங்க, பேசணுங்க, நீ இருக்கிறதா ஆபத்து, ஓவரா உளறான். சரி என்னங்க பேசணும்? அமெரிக்காக்காரன் மேல்மருவத்தூர்ல குண்டை போட போறாங்க, எப்பங்க? அதாங்க எப்ப கேட்காதீங்க, எனக்கு கனவுல வந்தோ நினைவுல வந்தோ, அவன் ஏவுகணை தாக்குதலை வச்சுக்கிட்டு ரெடியா இருக்கிறாங்க. சரி போலீஸ் அவன் இதுக்கெல்லாம் புரியாதுங்க, அவன் கண்ணுக்கு தெரியாது, அவனுக்கு எங்களுக்கு நீங்க அப்படி இல்லைங்க, பெரிய ஒரு ஜமாத்துங்க. சரி நாங்க என்னங்க செய்ய சொல்றீங்க? பீச்சட்ட சொல்லி திருப்பி அடிக்கிற மாதிரி ஆய்வை ரெடி பண்ணி சொல்லுங்க. ஏங்க நாங்க என்ன பட்டறைங்க வச்சு நடத்திட்டு இருக்கிறோம்? அதான் சொல்றேன் இல்லைங்க, PJ நம்பர் கொடுக்குறீங்களா இல்லையாங்க? நான் அந்த நம்பருக்கு எப்ப பார்த்தாலும் போன் பண்ணா அவர் எடுக்கவே மாட்டாரு, மெசேஜா வருது, என்னங்க அர்த்தம்? சரிங்க அவர் மெசேஜ் அனுப்புங்க, நான் அனுப்பிச்சுட்டேங்க, அவர் படிக்க தெரியலையாங்க, பேச விடுங்க அப்படின்னாரு. சரி உடனே அதையும் எங்க என்னங்க இவர் உங்கள்ட்ட பேசுறாங்க, என்ன சொல்றாரு? அதுவா PJ வந்து நாங்க ஒரு கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம், நாங்க மிஷின்லாம் கண்டுபிடிக்கல, நாங்க ஒரு வித்தையை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். அமெரிக்கா இந்தியாவை அழிப்பதற்கு வீசுகிற ஆயுதம் வரும் பொழுது நாங்க ஒரு பட்டன் தட்டினா அந்த ஆயுதமே திரும்பி போய் அமெரிக்கா அழிச்சிரும், இப்படி சொல்லிருங்க அப்படின்றாரு. ஏங்க உன்னை செய்வேன், ஏங்க உங்களை சொல்லிட்டாங்க, அதுதான் இல்ல உங்களால சொல்ல முடிஞ்சுதா, அதுதான் PJ அப்படின்னாரு. நல்லா வந்தான்டா அவன். இப்படி ஒருத்தன், அடுத்த ஒருத்தன் வந்தான். அவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? தலைமையில ரிசப்ஷன் நிக்கிறாரு. என்னாச்சுன்னு தெரியல, என்னங்க நான் போறேன், என்னங்க ஆச்சு? PJ அட்டன் பண்ணுங்க. இப்ப நானும் தலைமையில அரை மணி நேரம் நிக்கிறேன், யார் அட்டன் பண்ற? இப்ப உங்களுக்கு என்ன வேணும் பதறாதீங்க. காஞ்சி மாவட்டத்துக்கு போன் பண்றாரு, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல, தலைமைக்கு வந்திருக்கிறேன், என்ன இது யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் செய்வற நேரம் உள்ள என்னங்க பிரச்சனைங்க வாங்க.
அவசரமா ஒரு விஷயம் இருக்குது, உலகமே பயங்கரமான விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருக்குது, அது மீட் எடுக்கணும். இப்ப என்னங்க ஆச்சு, ஏங்க பீஜட்ட பேசணுங்க அப்படின்னாரு. பீஜட்ட பேசுறது இருக்கட்டும், நீங்க உங்களுக்கு விளங்காதுங்க, நாங்க என்னத்தை சொன்னாலும் விளங்காதுங்க அப்படின்னாரு. சரி நீங்க சொல்ல வர என்னங்க, ஒரு உலக மின்காந்த சக்தியை பத்தி புரிய வைக்க போறேன் அப்படின்னா பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறீங்க, அது விளங்காதுங்க, அது ஒரு மேக்னெட்டிக் பவர், அது உலகமே தப்பான கொள்கையில் இருக்கு, நான் புதிய கொள்கையை சொல்ல போறேங்க. சரி எனக்கு புரிய வைங்க, கடிதம் எழுதுங்க. கடிதத்தில் எழுதி புரிய வைக்க தெரியாதுங்க, சொல்லதாங்க எனக்கு தெரியும். சரி நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் புரிஞ்சத PJ சொல்றேன். அதாவது புரியுதாங்க, புரியுதாங்க, புரியுதா? அதுக்கு தான் PJ வர சொல்லுங்க, தயவுசெய்து வர சொல்லுங்க. சரி ஒண்ணு செய்யுங்க, மின்காந்த சக்தியில் நான் மாற்று கருத்தில் இருக்கிறேன், என்னோட விவாதம் செய்ய தயார்னு சொல்லி அனுப்பிடுங்க அப்படின்றாச்சு. அவரு நல்ல வேளை அவருக்கு நாங்க பதில் சொல்றதுக்குள்ள அவர் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டாரு. அல்லாஹ் காப்பாத்து, நல்லா இருந்தா சரி. அப்ப அடுத்து ஒருத்தர் வந்தாரு. ஹலோ வணக்கம் சார், நான் கடவுளுடைய மகன் பேசுறேன். என்னடா இது, என்னென்னமோ பேர் சொல்லி வரும் போன, கடவுளுடைய மகன் வந்து போன் பண்றாரு, பிஜேவுடைய நம்பர் வேணுமே. அவர் செய்வேன் கேக்குறாரு. கடவுளுடைய மகனா இருக்கிறிய, PJ நம்பர் தெரியலையா? கேட்க கூடாது, வருவேன். சரி வாங்க. யூசுப் வராரு, பேசுறாங்க. சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். கடவுளுடைய மகனா இருக்கீங்க, சாப்பிடுறீங்க, கேட்க கூடாது. சரி எதை சொல்ல வரிய? பேசாதீங்க, நான் கடவுளுடைய மகன். என்னதான் சொல்ல வரிய? நான் PJ தான் நிரூபிப்பேன். ஏங்க என்னங்க ஒரு தெளிவா பேசுங்க, ஒரு மணி ஆச்சு, பசிக்கு ஒரு மணி ஆனா எனக்கு பசிக்கு, என்ன கொஞ்சம் அனுப்புங்க. என் கடவுளுடைய மகங்கிறிய, கொஞ்சம் பொறுமை, எனக்கு தாங்காது, அல்சருங்க, கடவுளுடைய மகன் நோய் வரலாமா, விடுங்க, இதுக்கு தாங்க PJ தாங்க கரெக்ட், சரி இல்லைங்கன்னு வெளியே போயிட்டாரு. நம்ம எதுவும் தப்பா டீல் பண்ணிட்டோமா என்ன அப்படி போனாலும் தெரியல, பாவம். அது மாதிரி ஒரு ஏழாம் அறிவுன்னு சில பேர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட விவாதம் பண்ண இயலாது. ஆனால் சில பதில் சொன்னா ரிப்ளையோட முடிஞ்சு போயிடும். அது மாதிரி ஒருத்தர் என்ன பண்றாரு, இப்படிக்கு பரிசுத்த ஆவி அப்படின்னு ஒரு கடிதம் சார், புக் அனுப்பிச்சார். பைபிள் எப்படி பரிசுத்த ஆவியால் உந்தப்பட்டு எழுதப்பட்டதோ அது போன்று நான் உந்தப்பட்டு எழுதியிருக்கிறேன். நானே ஒரு பரிசுத்த ஆவி, நான் எழுதினது ஒரு இறை வேதம், இதை நம்புங்கள். பிஜேக்கு ஒரு புக் அனுப்பிச்சிட்டார். மறக்காமல் இந்த புத்தகத்தை கையில் பெறுகிற பொழுது 500 ரூபாய் எனக்கு அனுப்பி வைத்து விடுங்கள் அப்படின்றார். அவரை வர வச்சு, பரிசுத்த ஆவின்றீங்க, நீங்க பரிசுத்த ஆவி உந்தப்பட்டு எழுதுனேங்கிறீங்க, உங்களுக்கு பரிசுத்த ஆவி உந்தப்பட்ட ஒரு கடவுளுடைய ராஜ்யம் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஏன் 500 ரூபாய் பணம் வேணும்? அது ஒண்ணும் இல்லைங்க, நானும் இந்த புக்கை 500 காப்பி அடிச்சு போட்டேன், கடுமையான கடன், அதனால யார்ட்டையாவது ஒரு ஆள்கிட்ட போன் பண்ணி 500 ரூபாய் கேட்டு நீங்க ஒண்ணு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கடன் அடையும். அது கூட உங்களுக்கு அடைக்க தெரியாதா? பரிசுத்த ஆவினா உலகத்துல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு முன்னறிவிப்பு எழுதுற ஆளு. அப்போ நாம ஒரு 500 புக்கு அடிப்போம், அது 5 லட்சம் புக்கு வரைக்கும் விற்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அடிச்சிருக்கலாம். அது விற்காதுன்னு உங்களுக்கு தெரியாம நீங்க எப்படிங்க பரிசுத்த ஆவி அப்படின்னாரு. லாஜிக்கலா இப்படிலாம் கேள்வி கூடாது, தப்பது. எழுதுனது படிங்க, முடிஞ்சா 500 ரூபாய் கொடுங்க, இல்லாட்டி கொடுக்காதீங்க போங்க, நான் வேற ஆள்கிட்ட வாங்கிக்கிறேன். அவர் போயிட்டார். இவங்களுக்கு எல்லாம் என்ன ஆசைனா பிஜேட்ட ஒரு விவாதம் பண்ணணும். என்ன வரும்? ஒரு வாட்ஸ்அப் பத்தியா யாரு? PJ. பக்கத்துல யாரு இருக்கனா பேசிருக்கோம்ல, இது ஆசை. இப்படி ஒருத்தர் வந்தாருங்க. இவர் யாருன்னு கேட்டா திருச்சியை சார்ந்த அகோரி மணிகண்டன் இல்ல, வேற ஒருத்தர். நான் எந்த ஒருத்தரை பேசுறேன்னு அந்த ஒருத்தருக்கு தெரியும், சரிங்களா? அவர் ஒரு ஏழாம் அறிவு. பி ஜெயினுலாப்தீனுடன் நான் பல வருடமாக விவாதத்திற்கு கூப்பிடுகிறேன், வர மறுக்கிறார். வாருங்கள், பேசுவோம், உலக முஸ்லிம்களை ஒன்றிணைப்போம், பகல்ல பெற பார்ப்போம். பிற நைட்டு தாங்க பகல்ல பார்க்கணும், அதுதான் PJ வேண்டும் அப்படின்னாரு. சரி, விவாதம் வந்து நீங்க யார் சார்பா வரீங்க? நாங்க தௌஹீத் ஜமாத் இயக்கத்தின் சார்பா வரலாம். இயக்கத்தின் சார்பாவா? இயக்கம் கூடுமா கூடாதா? ஒரு விவாதம் செய்ய வேண்டும் அப்படின்னாரு. சரி, விவாதம் செய்யலாம். விவாதம் செய்யலாமா கூடாதா என்று ஒரு விவாதம் செய்ய வேண்டும். ஆஹா, இது வித்தியாசமா இருக்காருல்ல. சரி, இவர் பல வருஷமா சொல்றாருல, PJ அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, சரி ஒண்ணு பண்ணுவோம், சையத் இப்ராஹிம் சொல்லி ஒரு கடிதம் அனுப்புறாரு. இந்த மாதிரி விவாத ஒப்பந்தம் எல்லாம் பண்ணிக்கலாம் வாங்கன்னு அனுப்பிட்டாரு. வந்துச்சு ஆத்திரம். விவாதத்தை பிஜேயோட சந்திங்க. இவருக்கு என்ன கோபம்னா, நான் PJ இடமிருந்து தான் கடிதத்தை எழுத்துப்பூர்வமாக எதிர்பார்த்தேன், எழுதியது சையத் இப்ராஹிம். உங்களால் வேலைக்கு வைக்கப்பட்ட ஒரு துண்டு, துண்டுக்கு சாப்பிடுகிற ஒரு ஆளை வைத்து கடிதம் எழுதுகிறீர்களா? இதை நான் ஏற்க மாட்டேன். கோபம் வந்துச்சு அவருக்கு. அவருடைய ஸ்டைல் என்ன தெரியுங்களா? ஒரு குறிப்பு எழுதிட்டு, இப்படிக்கு அல்லாஹ் தன் திருமறை quran இல் இவ்வாறு சொல்கிறான், இந்த வசனம் இப்படி எழுத மாட்டாரு. அல்லாஹ் 1-1 சொல்றபடி நான் ஆரம்பிக்கின்றேன், 7-8 சொல்றபடி உங்களுக்கு அழிவு உண்டாக வேண்டும், 18-3 சொல்றபடி நீங்கள் மறுத்து பேசுகிறீர்கள், 24-8 சொல்லப்படுகிறபடி நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறீர்கள். 24-8 அல்லாஹ் என்னங்க சொல்றான், அதெல்லாம் நீ தேடி பாத்தீங்க. அதாவது ரொம்ப ஒரு தாண்டிட்டாரு, டிக்ஷனரி மாதிரி அவர் எழுத்த 37-7 சொல்லியபடி நீங்கள் தவறான கொள்கையில் இருக்கிறீர்கள், அதனால் தான் 102-4 படி உங்களை நான் சத்தியத்தில் அழைக்கிறேன். 102-4 அல்லாஹ் என்ன சொல்றான்? கேள்வி கேட்காத. இப்படி கேள்வி கேட்டால் 100-ல் 7வது வசனத்தில் சொன்னதுபடி நீ மாறி விடுவாய். இப்படி கடிதம் அனுப்பிச்சிட்டாருங்க. உடனே இவருக்கு என்ன பண்றது? சரி, PJ சொன்னார், விவாத பொறுப்பாளர் செய்திராய் தான் அவர் அனுப்பிச்சாரு. அதை அவர் ரொம்ப கேவலமா எழுதிட்டாரு. அவர் ஆணவம் தலைக்கேறி இருக்கு, பெருமை பிடிச்சிருக்கிறாரு. நம்ம ஆபீஸ் ஸ்டாஃபா யாரு ரியாஸ் இருக்காரு, அவர் வச்சு ஒரு கடிதம் அனுப்புவோம். என்ன கடிதம்? உங்களை விவாதத்துக்கு அழைக்கிறோம். அவர் ஸ்டைல அனுப்பணும்ல. திருக்குரான் 1-1 படி ஆரம்பம் செய்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சரியா? நான் சொல்லிதான் உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு 7:55 படி நடக்கட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சரியா? 88:8 படி அது நடக்கட்டும், அதற்காக துவா செய்கிறோம். எது? நேர்வழி கிடைக்க. நீங்கள் பணியாளர் மூலமாக கடிதம் எழுதி தவறு என்று சொல்கிறீர்கள். ஆனால் பணியாளர் மூலமாக உங்களை தொடர்பு கொள்ளலாம் என்பதற்கு புகாரி 2081 6246 6452 படி ஆதாரம் தருகிறோம். பணியாளர் இல்லாமலே தொடர்பு கொள்ளலாம் என்பதற்கு 3213 படி ஆதாரம் தருகிறோம். நீங்கள் கடுமையான லெட்டர் எழுதியிருக்கிறீர்கள், அதில் பெருமை உங்களுக்கு தலைக்கேறிவிட்டது. பெருமை கூடாது என்று 4:172 படி உங்களுக்கு அறிவுரை கூறுகிறோம். பெருமையாக இருந்து விட்டீர்கள் ஆனால் அழிந்து போய்விட்டீர்கள் என்று 7:144 படி எச்சரிக்கை விடுக்கின்றோம். ஆனால் ஆணவம் தலைக்கேறினால் அவன் நிலைமை என்னாகும் என்பதை இறைவன் சொல்வதை 7:48 சுட்டி காட்டுகிறோம். இப்படியே போனால் நீங்கள் 16:29 சென்று விடுவீர்கள் நரகம்.
இப்படின்னு போட்டு ஒழுங்காக அல்லாஹ்வுக்கு பயந்து நீங்கள் சத்தியத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் விவாதத்திற்கு வாருங்கள். வந்துச்சு கோபம். தப்பாவிகளா, என் ஸ்டைல எனக்கே அடிப்பீங்களா, நான் ஒரு ஸ்டைல காட்டுறேன். இப்பதான் அவருடைய 8ஆம் அறிவை காட்டுறாரு. என்ன பண்றாரு? அஸ்ஸலாமு அலைக்கும். 2 வயது சிறுவன் எழுதுவது, வயசு தெரிஞ்சிருச்சா? 2 வயது சிறுவன் எழுதுவது, உங்களுக்கு ஆணவம், அகங்காரம், பெருமை, போராமை தலைக்கேறிவிட்டது. பெருமை பிடித்து திரிகிறீர்கள், நரகத்தில் போவீர்கள். இருந்தாலும் உங்களோடு நான் விவாதம் செய்ய தயாராக இருக்கின்றேன். சந்திக்க வேண்டிய இடம் மெரினா கடற்கரை. என்னடா இது, ரூம்ல வச்சு பேசுறாங்க, அங்க ரோட்ல வச்சு பேசுறாங்க. சரி ரைட்டு, ஏதோ விழிப்புணர்வு முகாம் நடத்துறாரு, வா. இப்படிக்கு 00 00 00 00 00 கடிதம் வச்சிருக்காருங்க. அப்ப இவர் என்னன்னு சொல்றது? அப்ப இது மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவர்களுக்கு பதிலும் சொல்ல முடியாது தெரியுமா உங்களுக்கு. அவங்களுக்கு நம்ம எந்த வாதத்துக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே கேள்வி கேட்பாங்க. எந்த வாதத்துக்கும் உங்களால வாய் திறக்க முடியாது. PJ ஏன் அகோரி மணிகண்டன் முன்னாடி கால் நீட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு? பதில் சொல்ல முடியாது. அவன் ஏன் சாம்பல்ல கேட்டதுக்கு ஒண்ணு கடிச்சு கொடுத்தாரு? அது ஏன் சாம்பல்ல கொடுத்தாரு? பதில் சொல்ல முடியாது உன்னால. அது ஏன் சட்டியில கொடுத்தாரு? சரி எதுல தான் கொடுக்கணுங்கிற, இப்ப டப்பால கொடுக்கணுமா? டப்பால ஏன் கொடுக்கணும்? கேள்வி கேட்பான். ஏன் நீங்க எல்லாம் முட்டாள், நான் புத்திசாலி, விவாதத்துக்கு வா இப்படி. இதுல என்ன கூத்துனா எல்லாத்துக்கும் கேள்விங்க. 50 லட்ச ரூபாய் சவால் விட்டாரு, அவர் எங்கிருந்து வந்துச்சு காசு? அது வந்து ஜமாத்துல இருந்து ஏன் கொடுக்குறீங்க? PJ தோத்துட்டாருன்னா அவர் கடை வித்து கொடுக்க வேண்டியதானே. புத்தி பத்தியில ஒரு மல்லிகை கடை உருப்படியா நடக்கூடாது, அது அதோட போண்டியா போகணும், அதை வித்து ஒரு நஷ்டமாகணும். இதா அட காசு இல்லாதவனே சவால் உள்ளான். லா இப்படி சாயிர் ஹைசுவத்தா, சூரியக்காரன் எப்படி வந்தாலும் ஜெயிக்க மாட்டான். அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கிறான், சூனியக்காரன் எப்படி வந்தாலும் ஜெயிக்க மாட்டான் அல்லாஹ் சொன்னா, நபிமார்கள் சொன்னாங்க, நாங்க சொல்றோம். இவனுக்கு என்ன பதட்டம், காசு எப்படி ஏற்பாடு பண்ணுவீங்க? இப்படி கேட்கிறவங்களா ஈமான்தாரிகளா? முதல்ல இது எங்கிருந்து வந்துச்சு என்று ஆய்வு செய்யணுமா? இந்த காசு இவனுக்கு எப்படி கிடைச்சது ஆய்வு செய்யுங்க. உனக்கே இந்த கவலை. அதுல பாருங்க, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி PJ அவர்கள் வந்து அப்துல் காதிர் ஜீலானி சமமா சொல்கிறார், 1000 முறை அழைத்தால் அப்துல் காதிர் ஜீலானி வருவார்னு சொல்றியப்பா, அது பொய். அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் எவனுக்கும் கிடையாது. அவர் மௌத்தா போயிட்டாரு, வரமாட்டாரு. அப்படி கூட்டிட்டு வந்து காட்டினா 1 கோடி ரூபாண்டாரு. நம்ம மக்கள் சரியான சவால் அப்படின்னாங்க. எல்லாரும் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர். அதுல இணை வைப்பாளர்கள், பலகீனமானவர்கள், ஈமானில் குறையுள்ளவர்கள் கேட்டார்கள், சோ நாளை காலைல திடுதிப்புன்னு குதிரையில அப்துல் காதிர் ஜீலானி வந்துட்டா பணத்துக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியலையே, நீங்க வேற பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு ஏ ஆ ஊன்னு சொல்லி பிரஸ்ல வேலை பாக்குறீங்க, செருப்பு வாங்குறதுக்கு காசு இல்ல, நீங்க அங்க என்ன பண்ண போறீங்க தெரியல இப்படின்னு சில பேர். அடே ஏன்டா ஈமான்ல தெளிவா இருக்கணும். லட்சம் முறை அழைத்தாலும் சரி, பக்கத்து வீட்டுல இருக்கிற அப்துல் காதிர் வரலாம், பாக்தாதுல இறந்து போயிருக்கிற அப்துல் காதிர் ஜீலானி வரமாட்டார். ஏன்னா அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கின்றான், இன்னல்லதீன ததுஊன மின் துனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும். அல்லாஹ் விட்டு விட்டு நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள், செத்தா வரமாட்டான்.
நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள், கியாமத்து வரைக்கும் பதில் சொல்ல மாட்டார்கள். அந்த ஆயத்தை நான் நம்பி இருக்கிறேன்னு சொன்னார்கள். அதே போன்று இன்றைக்கு சொல்கிறோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபையை சந்திக்கிற பொழுது அல்லாஹ் சொல்லி அனுப்பினான், தைரியமா போ, நான் இப்படி சாயிர் ஹைசுவத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் ஜெயிக்க மாட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சபையில் நின்று சொன்னார்கள். முதல்ல யாரு போட? சூனியக்காரன் முதல்ல போட்டார்கள். கைத்தடியை வீசினார்கள், பாம்பாக மாறியது. மூசா நபி சொன்னார்கள், லா இப்படி சாயிரும், சூனியக்காரன் ஒரு காலத்திலும் ஜெயிக்க மாட்டான் என்றார்கள். அவர்கள் சொன்னது போல நாமும் சொல்கிறோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு சவால் விட வைத்தது. இவங்களுக்கு என்னடா இதுல ஒரு கேள்வி, அதே 50 லட்சம் சொன்னீங்க. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி இருக்கிறாங்களேப்பா, இது ஒரு வழிமுறை. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் பேசியிருக்கிறாங்களே, நீங்கள் உங்கள் தெய்வங்களால், நீங்கள் வணங்குகிற கற்பனை செய்கின்ற தெய்வங்களால் எனக்கு ஃபகீதியுனி, எனக்கு சூழ்ச்சி செய்யுங்கள், சும்மலா துன்லிரூன், எனக்கு அவகாசம் அளிக்காதீங்க, உடனே சூழ்ச்சி செய்து என்னை அழித்து விடுங்கள் கேட்டார்களே. அது நடக்காது என்பதால் தான் கேட்டார்கள். நடக்காது என்பதால் தான் விவாதத்தில் சவால் விட்டோம். அந்த சவாலுடைய வரிசையில சொன்னால் இவங்க கேள்வி கேட்கிறாங்க, இவங்க எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? இந்த கேள்வி கேட்டுட்டு செப்டம்பர் 17 முடிஞ்சிருச்சு. 18 அன்னைக்கு PJ அவர்கள் நடந்து வர மாதிரி ஒரு காட்சி காட்டணும்ல, ஏன்னா அவன் எந்திரிச்சு நடக்க முடியாதுன்னு இருக்காரு அகோரி மணிகண்டன். அவ PJ நடந்து வர மாதிரி ஒரு வீடியோ எடுக்கணும். பிறகு அன்றைய நாளிதழ் தான் அவர் படிக்கிறார்னு காட்டுறதற்கு அன்றைய நாளிதழில் வந்த செய்தியை படிச்சா, ஓ இன்னைக்கு